வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச தரத்தில் 381 கோடி ரூபாயில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 26ஆம் தேதி திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. உதகை அருகே உள்ள பைகாரா படகு இல்லம் நாளை மற்றும் நாளை மறுநாள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் 36வது தலைமை நீதிபதியாக எம். ஸ்ரீவஸ்தவா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான சரவணப்பொய்கை குளம் புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுவதையொட்டி பெரம்பலூர், கரூர், திருச்சியில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆடி அமாவாசையொட்டி அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு கலை அறிவியல் கல்லூரியில் 574 தற்காலிக விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழக்கமான நடைப்பயிற்சியின் போது லேசான தலைச்சுற்றல் காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்கு தடையில்லை என்று ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. 1.44 கோடி ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் 2 கட்டங்களாக செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 4 கோடியே 23 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தேவஸ்தானம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சூரிய மின் உற்பத்தியை முழுமையாக பயன்படுத்தினால் இன்னும் 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் மின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்று ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. வருகின்ற 23ஆம் தேதி அரியலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 73,440 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,180 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 126 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவுகள் ஆகிய இரு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். மருத்துவ கவுன்சிலிங் கமிட்டி நீட் தேர்வு கவுன்சிலிங்கிற்கான பதிவுகளை இன்று முதல் தொடங்க உள்ளது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து 4,986 கனஅடியாக அதிகரித்துள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜூலை 22, 23 ஆகிய 2 நாட்கள் கோவை, திருப்பூர் மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரியலூர் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் வருகின்ற 27ஆம் தேதி நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்று ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். கால்நடை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பிரிவிற்கு ஆன்லைனிலும் சிறப்பு பிரிவிற்கு நேரடியாகவும் கலந்தாய்வு நடைபெறுகிறது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சாரல் திருவிழா தொடங்கிய நிலையில் வருகின்ற 27ஆம் தேதி வரை இவ்விழா நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று குரூப் 2A தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதிய அவரும் நானும் புத்தகத்தின் இரண்டாம் பாகம் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சூதாட்ட செயலிகள் விவகாரத்தில் கூகுள், மெட்டா ஆகிய நிறுவனங்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. தவெகவின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் தலைமையில் கொள்கை விலக்கு முதல் கூட்டம் இன்று சேலத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களை தில்லி முன்னாள் முதல்வர் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சந்தித்தார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்று இங்கிலாந்து அணி ஒருநாள் தொடரை சமன் செய்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தவெகவில் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தவெக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு மாவட்ட அளவில் புதிய பொறுப்பாளர்களை நியமிக்கப்பட்டுள்ளது. வனக்காவலர், வனக்காப்பாளர் பதவிக்கு வருகின்ற 25ஆம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் விரைவில் 100 நீர்த்தேக்கங்கள் புனரமைக்க நீர்வளத்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் UDS mobile செயலி மூலம் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வது அதிகரித்து வருகிறது. கோமா நிலையில் 20 ஆண்டுகளாக இருந்த சவுதி அரேபிய இளவரசர் இளம் வயதில் காலமானார். நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. 46வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் திமுக இளைஞரணி என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். நேற்று நடைபெறுவதாக இருந்த தவெக கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. மதிமுக நாம் தமிழர் கட்சியின் மோதல் வழக்கில் சீமான் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசித்து வரும் இலங்கை தமிழர்களின் திருமணங்கள் பதிவு செய்வதற்கு 25 மற்றும் 26 தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பில் நடைபெற்ற பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் நாசர் அவர்கள் வழங்கினார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி தமிழகத்திற்கு 2 நாள் பயணமாக வருகை தர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சுவாமி கோவிலில் ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை என்ற அரசாணை பிறப்பித்த பின் 21 கோடி ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு சீர்மரபினர் நல வாரியத்தால் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களுக்கு ஆதார் அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் ஆடிப்பூரம் பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் நேற்று தொடங்கியது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வருகின்ற 22ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை தொடர்பாக விரைவில் நல்ல செய்தி வரும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தவித குழப்பமும் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவிற்கு அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் மேலாண்மை குழு கூட்டத்தை ஜூலை 25ஆம் தேதி நடத்துமாறு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வெளிநாடுகளால் சமீபத்தில் இயற்றப்பட்ட கடுமையான சட்டங்கள் மற்றும் அங்கு நிலவும் பதட்டமான சூழ்நிலை காரணமாக இந்த ஆண்டு வெளிநாடுகளுக்கு கல்வி கற்க செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.